தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களே, இந்த ராகு கேது பெயர்ச்சி சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இன்னும் கூட சொல்லப்போனால் இந்த கால சூழ்நிலையில் ஒரு பக்கம் நல்ல கால நேரம், தனுசு ராசிக்கு ஏழாம் இடமாக இருக்கக்கூடிய மிதுனத்திலே குரு பகவான் வந்து அமரப்போகிறார். அந்த ராகு கேது பயிற்சிக்கு முன்பாகவே குரு பயிற்சி அமைஞ்சிருது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கேந்திரத்தில் சனி பகவான், நாலாம் இடத்துல சனி பகவான் அமைந்திருக்கிறார். மூணில் ராகு, ஒன்பதில் கேது. சார், இந்த மூணில் மட்டும் ராகு இருக்கக்கூடாது. ராகு நல்ல இடத்துல இருக்கணும் சார். பல வெற்றியாளர்களை ஒரு சக்சஸ் மேனை உருவாக்கக்கூடிய ஒரு கிரகம் ராகு. பல சன்னியாசிகளையும் கோழைகளையும் விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பக்குவத்தையும் வளைந்து நெளிந்து வாழ கற்றுக் கொடுக்கக்கூடியவர் கேது. அப்போ யாருடைய கை ஓங்கி இருக்குன்னா கேதுவின் கை ஓங்கி உள்ளது. ஒன்பதுல கேது. எதையெல்லாம் நீங்கள் ஆசைப்படுகிறீர்களோ அதையெல்லாம் தள்ளி நின்று வேடிக்கை பார்க்கக்கூடிய தகுதி தான் உங்களுக்கு இருக்கு. சிறு சிறு முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும். சிறு சிறு விஷயங்கள், சிறு சிறு முயற்சிகள், சின்ன சின்ன முதலீடுகளுக்கெல்லாம் கண்டிப்பாக உங்களை தோத்து போக விட மாட்டாரு. உங்கள் பணம் தொலையாது. பெரிய முயற்சிகளில் நீங்கள் இறங்குவீர்களேயானால் அது பெரிய லாஸில் கொண்டு போய் விட்டுடும். எச்சரிக்கை தேவை, கவனம் தேவை. உங்கள் பாக்கெட்டில் இருக்கக்கூடிய பணங்காசுகள் ஜாக்கிரதை, பத்திரம் என்று தான் நான் சொல்லுவேன் தனுசு ராசி நேயர்களே. அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு மார்ச் மாதம் வரையிலுமே கூட ரொம்ப அமைதியாக, கிராஜுவலாக, ஒரு நார்மலாக உங்கள் பிஸ்னஸை அல்லது நார்மலாக உங்கள் லைஃப்பை கொண்டு போகிறது தான் சிறப்பானதாக இருக்கும் எனதருமை தனுசு ராசி நேயர்கள்.